Welcome to Lotus Real Estate. நம்ம இன்றைக்கி ஒரு கமர்ஷியல் லேண்டை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு ஐம்பது சென்ட் இடம். இது லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆசாரிப்பள்ளம் மெடிக்கல் காலேஜ்லேருந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்துடும். இது வந்து பாம்பன் விளை, ஆசாரிப்பள்ளத்துலேருந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் பாம்பன் விளை. அதில் தான் வந்துட்டு உங்களுக்கு கமர்ஷியல் லேண்ட் அப்படின்னா இது வந்து மெயின் ரோடு. உங்களுக்கு Asaripallam medical college to Pamban Vilai அந்த மெயின் ரோட்டில் வந்து உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வருது. மொத்தம் ஐம்பது சென்ட்ரு. இது வந்து ஸ்கூல் கட்டுறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஹாஸ்பிட்டல், கிளினிக், மண்டபம், அப்பார்ட்மெண்ட்டு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து இது வந்து வெரி வெல் சூட்டட். அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் வந்து இப்போ இது ரோட் சைடு ப்ராப்பர்ட்டிங்கிறதுனால வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கக்கூடியவங்களுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்கலாம். வாங்கி போட்டால் அப்புறம் வந்து ரேட் ஏறிட்டே இருக்கும். ஸோ அந்த பர்பஸுக்கும் வாங்கி போடலாம். அதே மாதிரி Facing பார்த்தீங்களா, இது வந்து நார்த்து Facing. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு Facing வச்சு வருது. ஸோ அதே மாதிரி வந்து வாட்டர் சோர்ஸ் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி, நல்ல தண்ணி நல்லா குடிக்கலாம். அந்த மாதிரி நல்ல வாட்டர் சோர்ஸும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ஃப்ரீ கரண்ட்டு சர்வீஸும் இந்த லேண்டில் இருக்குது. அதே மாதிரி மெடிக்கல் காலேஜ் பார்த்தீங்கன்னா ஆசாரிப்பள்ளம் மெடிக்கல் காலேஜ் ரொம்ப பக்கம் இது. அதே மாதிரி நம்ம லேண்டு பக்கத்தில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து கமர்ஷியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட், பெட்ரோல் பல்க் இருக்குது. ஒரு ஐநூறு அறுநூறு அடியிலே வந்து உங்களுக்கு ஒரு ஒரு ஆயிரம் அடி இருக்கும் பெட்ரோல் பல்க் இருக்குது. அடுத்ததில் வந்து கடைகள் இருக்குது, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இருக்குது. இந்த மாதிரி வந்து நல்ல ஒரு லொக்கேஷன். அதே மாதிரி இந்த ஏரியா வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு ஃபாஸ்ட் டெவலப்பிங் ஏரியா Nagercoil பார்க்கும்போது. ஸோ இது ஓனர் கேட்குறது வந்துட்டு ஒரு ரீசனபிளான price ten point five lakhs per cent கேட்குறாங்க. அதுவும் Price Negotiable தான். இன்ட்ரெஸ்ட்டாக இருந்து கொஞ்சம் குயிக்காக முடிக்க இருந்தால் கொஞ்சம் நல்ல ரேட்டுக்கு ஓனர் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்துட்டு நீங்கள் லொக்கேஷன் பார்த்துட்டு உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா டைரெக்டாக ஓனரே வந்து உங்களுக்கு வந்து நல்ல டீலில் குயிக்காக முடிச்சு கொடுப்பாங்க. ஸோ பார்க்கணும் அப்படின்னா உடனே கால் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். ஓகே, thank you for வாட்சிங்.